அன்னை சாரதையின் அன்பு செல்வியரே, செல்வர்களே, மே.15 வைகாசி 1. போட்டி. பாக்கி துறைகளிலெல்லாம் போட்டிக்கு இடம் உண்டு. பெரிய பொருளே, உன்னை அடைய வேண்டும் என்பவர்க்கு இடையில் போட்டிக்கு இடமில்லை. பணம் வேண்டுபவர் வெவ்வேறு துறைகளில் அதற்கு பாடுபடுகின்றனர். ஒருவர் துறையில் இன்னொருவர் நுழைவது போட்டியின் முதல் படியாகும். மற்ற படிகள் படிப்படியாய் வந்துவிடுகின்றன. பதவிக்கு பாடுபடுவதும் அத்தகையது. போகத்துக்கு பாடுபடுவது அதிலும் பொல்லாதது. பகை அனைத்தும் போக போட்டியிலிருந்து வருகிறது. பின்பு பரத்தை நாடுபவர் போக்கு வேறானது. பரநாட்டம் உடைய பிறர்க்கு துணை புரியுமளவு தான் பரத்துக்குச் சொந்தமாகிறான். எல்லோரும் இன்புற்று இருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே. தாயுமானவர். போட்டி உலக வாழ்க்கையிலே ரொம்ப சர்வசாதாரணமாக காணப்படக்கூடியது போட்டி. போட்டியை புரிந்து கொண்டு அதை தவிர்ப்பது எப்படிங்கிறத நமக்கு இங்கே சுட்டி காட்டுகின்றார் சுவாமிஜி. பாக்கி துறைகளிலெல்லாம் போட்டிக்கு இடம் உண்டு. எடுத்தெடுப்புல பாக்கி துறைகள், மற்ற எல்லா துறைகள்லையும் போட்டிக்கு இடம் உண்டு. சரி, அப்ப எதை சொல்லி இதை தவிர மற்றதெல்லாம் சொல்றாங்க, அது அடுத்து வருது. பெரிய பொருளே, உன்னை அடைய வேண்டும் என்பவர்க்கு இடையில் போட்டிக்கு இடமில்லை. பெரிய பொருள், கடவுள் எப்படிப்பட்டவர்? எல்லாவற்றிலும் பெரியவர். அப்படி எல்லாவற்றிலும் கடவுள் பெரியவர் என்று அவருடைய அருமை நமக்கு தெரிந்துவிட்டால் மற்ற பொருட்களுக்காக போட்டி போட்டுக்கொண்டு இருக்க மாட்டோம். அந்த அருமை நமக்கு தெரிவது இல்லை. மற்ற பொருட்கள் ரொம்ப முக்கியமானதாகவும் பெரிதாகவும் கவனத்துக்குரியதாகவும் நம்முடைய உடைமை ஆக்கிக் கொள்ளப்பட வேண்டும் என்றும் நினைப்பதால தான் இந்த பிற பொருட்களுக்காக நாம அடுத்தவங்களோட போட்டி போடுகிறோம். ஆனா இது எல்லாவற்றிலும் இவை அனைத்தையும் விட பெரியது இறைவன் என்று தெரிந்தால் அந்த இறைவனை நாடுகிறேன் என்று அதற்கு முதல் முக்கியத்துவம் கொடுப்போம். அப்படி கொடுப்பதில்லை. எப்படி எல்லாம் போட்டி இருக்கு? உன்னை அடைய வேண்டும் என்பவருக்கிடையில் போட்டிக்கு இடமில்லை. இறைவனை பெற வேண்டும் என்று முயன்று கொண்டிருப்பவர்கள் அதே முயற்சியில் ஈடுபட்டுள்ள மற்றவர்களோடு போட்டி போட மாட்டார்கள். அங்கு போட்டிக்கு தேவையில்லை. ஆனா உலக நடைமுறை எப்படி இருக்கிறது? பணம் வேண்டுபவர் வெவ்வேறு துறைகளில் அதற்கு பாடுபடுகின்றனர். வாழ்க்கையில மக்கள் ரொம்ப விரும்புவது என்னன்னா பணம். மனுஷனுடைய ஆசைகளை மூன்று ஆசையா சொல்லுவாங்க. மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை. இதுல முதல்ல இந்த பொன்னாசை ஆகிய பணம், பொருளை சொல்றார் சுவாமிஜி. பணம் வேண்டுபவர் வெவ்வேறு துறைகளில் அதற்கு பாடுபடுகின்றனர். பணம் சம்பாதிப்பதற்கு ஒருத்தர் வியாபாரம் பண்ணுகிறார், ஒருத்தர் வேலைக்கு போறாரு, அரசாங்கத்து உத்தியோகம், ஒருத்தர் ஒரு கம்பெனியில வேலைக்கு போறாரு, ஒருத்தர் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சுட்டு ஐடி துறையில போறாரு, ஒருத்தர் நிர்வாகத்துறையில போறாரு. இப்படி ஏதேதோ பல வகைகள்ல பணம் சம்பாதிக்க முயற்சி பண்ணுகிறார்கள். வெவ்வேறு துறைகளில் அதற்கு பாடுபடுகின்றனர்.
இப்போ போட்டிங்கிறது எங்க வந்தது? ஒருவர் துறையில் இன்னொருவர் நுழைவது போட்டியின் முதல் படி. இந்த காலத்துல இந்த பொருள் சம்பாதிப்பது ரொம்ப முக்கியமா இருக்கும் பொழுது போட்டியை வாழ்க்கையினுடைய ஒரு முக்கியமான அங்கம் போல் ஆக்கிட்டாங்க. காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ், போட்டித் தேர்வுகள் எழுதணும். அப்ப என்ன அர்த்தம்? நீ ஒண்ணு சம்பாதிக்கணும்னாலே போட்டி போட்டாதான் சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டப்ங்கிறோம்ல, அந்த மனப்பான்மைக்கு வந்துட்டோம். ஆனா நம்முடைய பாரத தேசத்தினுடைய சமுதாய அமைப்புல போட்டி இல்லாமலே நீ வாழ்க்கை தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளலாம்னு வச்சாங்க. அந்த அடிப்படையை புரிந்து கொள்ளாம ஜாதிங்கிற ஒரு பேர்ல குலத்தொழிலையே இன்னைக்கு நாம ஒழிச்சிட்டோம். இப்போ ஒருத்தன் ஆச்சாரியா பிறக்கிறான்னு வச்சுப்போம், நகை செய்யற ஆச்சாரியா ஒருத்தன் பிறக்கிறான். ஒருத்தன் மரத்தொழில், மரத்துல தச்சு வேலை செய்யறவனா பிறக்கிறான்னு வச்சுப்போம் அந்த குடும்பத்துல. இப்போ அவனுக்கு படிச்சு முடிச்ச உடனே வேலைக்கு நான் போகணுமே அப்படிங்கிற ஒரு கவலை வருமா? வாய்ப்பே இல்லை. அவன் தான் அந்த தச்சு தொழில் செய்வதையே வாழ்க்கை இப்ப இதா கொண்டிருக்கிற குடும்பத்துல பிறந்துட்டானே, அதை செஞ்சு பழச்சுப்பான், அது அப்படியே தொடருவான். அதை கத்துக்கிறதுக்கு போய் ட்ரைனிங் எங்க போய் எடுக்கிறது? உங்க போக வேண்டாம், வீட்டிலேயே அப்பா கிட்டே கத்துக்கலாம். அப்போ போட்டியை எவ்வளவு தூரத்துக்கு சமுதாயத்துல குறைக்கிறோமோ அவ்வளவு தூரத்துக்கு எல்லாருக்கும் அமைதி வரும். ஆனா ஏன் போட்டி வருது? எனக்கு இப்ப போட்டி இல்லாம இருக்கிறதுன்னு வச்சுக்கோமே. இப்ப குலத்தொழிலே ஒருத்தர் செய்து கொண்டிருக்கிறாருன்னு சொன்ன பெருசா சம்பாதிச்சு இப்ப இருக்கிற மாதிரி லட்சம் கோடிகள் உள்ள பணக்காரர்கள், உலக மகா பணக்காரர்கள்லாம் இருக்காங்கல்ல, அப்படி எல்லாம் ஆக முடியாது. 10 பேர் லட்சம் கோடிகள் வச்சிருப்பாங்கன்னா 10,000 பேர் கோடி பேர் ஒரு மினிமம் 1000 10,000 வச்சிருக்க கூட முடியாதவங்கள ஆயிடுவாங்க. எல்லார் பணத்தையும் சுருட்டி தான் அவன் வச்சுக்க முடியும். ஆனா இந்த குலத்தொழில் முறையில எல்லாருக்கும் பரவலா வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படை தேவைகளை நிறைவேற்றக்கூடிய அளவுக்கு பணம் போய்கொண்டே இருக்கும். இப்படி சமுதாயத்துல போட்டியை அன்று குறைத்தார்கள். அதுக்கு மீறியும் போட்டி வரலாம். அப்படி வர்ற போட்டியை அறநெறிய போதித்து போக்க வைத்தார்கள். அல்லது தண்டனை கொடுத்தாதான் சரியாகும்னா தண்டனை கொடுத்தார்கள். இன்றைக்கு அந்த அடிப்படையை விட்டு விட்டதால நம்முடைய முன்னோர்கள் ஒரு 300 வருஷத்துக்கு முன்னாடி கூட இருந்த அந்த வாழ்க்கை முறையில இவ்வளவு போட்டி இல்லை இன்னைக்கு நாம சந்திக்கிற அளவு. அதனால சுவாமிஜியுடைய இந்த வார்த்தைகள் நமக்கு ரொம்ப பிரயோஜனமானது. என்ன சொல்ற? பணம் வேண்டுபவர் வெவ்வேறு துறைகளில் அதற்கு பாடுபடுகின்றனர். சரி, போட்டி எப்படி ஆரம்பிக்கிறது? ஒருவர் துறையில் இன்னொருவர் நுழைவது போட்டியின் முதல் படி. மற்ற படிகள் படிப்படியாய் வந்து விடுகின்றன. நுழைஞ்ச உடனே அவர் என்ன செய்வார்? இவனை விட நான் நல்லா செஞ்சிடணும், அப்ப நான் நல்லா செய்யணுங்கிற ஆத்திரம் எனக்கு வந்துருச்சுன்னா நான் தர்மப்படி அதை செஞ்சிடணும் அப்படிங்கிற நிதானம் சில சமயங்கள்ல குறைந்து விடும். எப்படியாவது நான் காப்பி அடிச்சாவது சரியான பதில எழுதிடணும் அப்படின்னு நினைக்க வாய்ப்பு இருக்கு. அப்போ சரி, ஏதோ ஒண்ணு பண்ணி அந்த துறைக்கு வந்துட்டான்னு வச்சுக்கோ. அப்ப இவன் என்ன பண்ணுவான்? அவன் ஒரு வியாபாரத்துல ஈடுபட்டு நிறைய பேர் அவன் கடைக்கு போறாங்களா, அப்ப அந்த வாடிக்கையாளர்களை நான் இழுக்கணும். அப்ப என்ன செய்யணும்? விலையை குறை, வேணும்னே விலையை குறைக்கிறது இங்க வரும். அது மட்டும் இல்ல, என் சாமான வாங்கினா உனக்கு இந்த ஃப்ரீபீஸ்ங்கிறாங்கல்ல, ஃப்ரீபி அதாவது இலவசங்கள், அதை நிறைய கூட கொடுக்கறது. இப்படி பல விதங்கள்ல இவன் போட்டி போட்டுக்கொண்டு தனக்கு லாபம் வருவதற்காகவும் அடுத்தவனை வீழ்த்துவதற்காகவும் செயல்படுகிறான். இப்படிப்பட்ட செயல்பாடுகள் நிறைய இருக்கு. அது எப்படி வருதுன்னா படிப்படியாய் வந்து விடுகின்றன. அப்புறம் இது பணம் சம்பாதிப்பதுல. அப்புறம் பதவிக்கு, அதாவது மண்ணாசைன்னு சொல்றோம் இல்லையா, மண்ணாசையை ரெண்டு விதமா பிரிக்கலாம். அது மண்ணை ஆளக்கூடிய அரசன், அரசன்னா பெரிய நாட்டுக்கு ராஜா மட்டும் இல்ல, ஒரு சின்ன ஊருக்கு கிராமத்துக்கு தலையாரி இருந்தாலும் அது ஒரு அதிகாரம் தானே அவனுக்கு, அந்த பதவி அதிகாரம். அதனால இது இந்த பதவி அதிகாரங்கள் எல்லாத்தையும் இதுல வச்சுக்கலாம், இந்த மண்ணாசைக்குள்ள வச்சிடலாம். பதவிக்கு பாடுபடுவதும் அத்தகையது. பணத்துக்கு பாடுபடுவது போன்று பதவிக்கு பாடுபடுவதும் போட்டிக்கு இடம் கொடுத்து விடுகிறது. அதை விட பெண்ணாசை, போகத்துக்கு, இந்த மண்ணாசையிலே இன்னொன்னு இருக்கு, நிலத்தை தனக்கு சொந்தமாக வைத்துக் கொள்வது. இப்ப அப்பா நிறைய சம்பாதிச்சுட்டாரு, அவருக்கு 3 பிள்ளைங்க. உடனே என்ன பண்றாரு, தான் சம்பாதித்த பணத்தை எல்லாம் நிலமா சொத்தா வாங்கி போட்டிருக்கிறார். அந்த நிலத்தை தன்னுடைய பிள்ளைகளுக்கு பங்கு போட்டு உயிர் எழுதி வச்சுட்டு போறாரு. ஆனா அதுக்குள்ள கூட இவங்களுக்குள்ள எப்படியோ விதவிதமான சண்டைகள் எல்லாம் வருது. என்னுடைய நிலத்தை இவன் எடுத்துட்டான், பக்கத்துல இருக்கு, அதுல இருந்து ஒரு அடிக்கு 100 அடி நீளம் இவன் எடுத்துட்டான், அது உடனே இவனுக்கு தாங்காது, அதுக்கு போய் கோர்ட்டுக்கு போவான். இப்படி வாழ்நாளெல்லாம் கோர்ட் செலவழிப்பான். அந்த நிலத்தினுடைய மதிப்பு கூட அவ்வளவு ரூபாய் இருக்காது, அதை விட அதிக ரூபாய் செலவழிப்பான் கோர்ட்டுல, தன்னுடைய சொந்தத்துக்கு உரியது அப்படின்னு காட்டுறதுக்கு. பதவிக்கு பாடுபடுவதும் போகத்துக்கு பாடுபடுவது அதிலும் பொல்லாதது. போகம் என்று சொல்லுகிற இடத்துலதான் இங்க நிலத்தை அனுபவிப்பதையும் சொல்லலாம், பெண்ணாசையும் சொல்லலாம். அதனால்தான் நிலத்தை பதிவு செய்யும் போது அதுல எழுதியிருப்பாங்க, இன்னாரின் அனுபோகத்தில் இது இருந்தது, இத்தனை நாளைக்கு இவர் தான் இதை அனுபவிச்சுட்டு வந்தாரு, இப்ப இவர் வித்துட்டாரு அப்படின்னு சொல்றோம். அது நிலம். அதுல பார்த்துட்டு அது சகோதரர்களுக்கு இடையிலே கூட கடுமையான போட்டி வந்துவிடும், வெறுப்புக்கு அது காரணமாகிவிடும். பெண் விஷயத்திலும் பயங்கரமான போட்டிகள், வருத்தங்கள், கொலையில் வரையிலும் போய் முடிஞ்சிடும், பலவிதமான அழிவுகளுக்கும் காரணமாகிவிடும். போகத்துக்கு பாடுபடுவது அதிலும் பொல்லாதது. இந்த பணம், பதவி, அதை விட இந்த போகம், இந்த மூணுல உள்ள போட்டிகள் எப்படிப்பட்டது? பொல்லாதது. இதுலயே அதிக பொல்லாத தன்மை எதுல இருக்குன்னா போகத்துக்காக பாடுபடுகிற பெண்ணாசையில் இருக்கிறது. பகை அனைத்தும் போக போட்டியிலிருந்து வருகிறது. எப்படியெல்லாம் ஒருத்தனுட்ட வெறுப்பை காமிச்சு அவங்கள அழிக்கிறான், அதெல்லாம் எதுல இருந்து வருது? இந்த போகத்துல உள்ள இச்சையினாலும் அதன் பொருட்டு மத்தவனுக்கு உரிமையா இருக்கிறத தான் எடுத்து அனுபவிக்க நினைப்பதனாலும் போக போட்டி. பகை அனைத்தும் போக போட்டியிலிருந்து வருகிறது. இப்போ இந்த போட்டி இல்லாம இருக்கணும்னா என்ன செய்யணும்னா, நீ உலக விஷயங்கள்ல எந்த காரியத்துல இறங்கினாலும் ஏதேனும் ஒரு வகையில் போட்டி வந்துவிடும். போட்டி வந்துவிட்டால் உலக பற்று போட்டி போடுகிறவர்கள் மனசுலையும் இருக்கு, அந்த விஷயமும் அப்படி இருக்கு. பின்பு இதற்கு மாறாக பரத்தை நாடுபவர் போக்கு வேறானது. எல்லாவற்றிலும் மேலானதாகிய இறைவனை நாடுபவருடைய இயல்பு செயல்பாடு எப்படி இருக்கும்? இதிலிருந்து வேறுபட்டிருக்கும். பரநாட்டம் உடைய பிறருக்கு துணை புரியும் அளவு நான் பரத்துக்கு சொந்தமாகிறேன். எனக்கு இறைவனை அடைய வேண்டும் என்கின்ற நாட்டம், ஏக்கம், அருள் தாகம் இருக்கிறது. அப்போ என்னை போல இன்னொருத்தரும் இறைவனை அடைய ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறான்னு சொன்னா அவருக்கு அதுல உதவும் பொழுது என்ன ஆயிடும்? இப்போ இன்னொரு உதாரணம் எடுத்துக்கொள்வோம். பணம் இருக்கு, அதை ஒருத்தரோட பங்கு போட்டுக் கொள்ளுகிறேன்னு சொன்னா எனக்கு குறைஞ்சு போயிடும். அறிவு இருக்கு, அந்த அறிவு இன்னொருத்தருக்கு கொடுக்கிறேன்னு சொன்னா அறிவு குறையாது. எனக்கும் அறிவு இருக்கு, அதே அறிவு அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, அதனால எனக்கு அது குறைந்து போகவில்லை. அது போல அதை விட இன்னும் உயர்வாக அருள் நாட்டம் என்பது இந்த அறிவு நாட்டத்தை விட உயர்ந்தது. அந்த அருள் நீ இறைவனை பெறுவதற்காக உனக்கு நான் உதவும் பொழுது எனக்கும் அந்த இறை அருள் மேலும் மேலும் கிட்டுகிறது. பரநாட்டம் உடைய பிறர்க்கு துணை புரியும் அளவு என்ன கிடைக்கிறது இவனுக்கு? தான் பரத்துக்கு சொந்தம் ஆகிறான். ஏன்னா இறைவனை வணங்குவதிலும் இறைவனை அறிவதிலும் புரிந்து கொள்வதிலும் மனதை இறைவன்பால் செலுத்துவதிலும் இன்னொருத்தருக்கு உதவி செய்யும் பொழுது அந்த நல்ல விஷயங்கள் எப்படி எப்படி சாதனம் புரியணும், மனதை எப்படி கட்டுப்படுத்தணும், மனதை எப்படி தூயதா வைத்துக் கொள்ளணும், சுயநலத்தை எப்படி விடணும், இதெல்லாம் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும் பொழுது நிச்சயமா சொல்லிக் கொடுக்கிற விஷயம் ஒன்னா மட்டும் இருக்காது. என் மனசுக்குள்ள அதை நான் நினைப்பேன். அப்ப என்கிட்ட இருக்கக்கூடிய அந்த தவறுகள் நீங்கும், நலன்கள் பெருகும். அப்ப பரநாட்டத்தில் மட்டும்தான் பிறருக்கு துணை புரியும் அளவு இவனே இறைவனுக்கு உரியவன் ஆகிவிடுகிறான், இறைவன் இவனுக்குரியவன் ஆகிவிடுகிறான். அப்போ அங்க போட்டி போட வேண்டிய அவசியம் இல்லையே. ரெண்டாவது, மற்ற பொருட்கள்ல நான் அந்த பணத்தை பங்கு வச்சுக்கும் போது சொன்னேன்ல, அதே மாதிரி அந்த மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை எல்லாம் லிமிட்டடா இருக்குது. இயற்கையில எல்லையற்று இருந்தாலும் நாம எடுத்துக்கொள்ளக்கூடியது கொஞ்சம்தான். அப்ப அந்த கொஞ்சத்துலதான் போட்டி வருது. ஆனா கடவுள் விஷயத்துல அவர் நான் அவரை அனுபவிச்சேன்னு உடனே கடவுள் இல்லாம போயிட்டாரான்னா அவனுக்கு ஐயோ நீயே கடவுளை வச்சுட்டு இருக்க, எனக்கு கிடையாதா கடவுளை அப்படின்னு கேட்க வேண்டியதில்லை. நான் கடவுளை தியானித்துக் கொண்டு அவருடைய திவ்ய மோகன ரூபத்தை என் உள்ளத்துல பார்க்கும் பொழுது நீ தியானம் பண்ணக்கூடாதுன்னு யார் சொன்னா? உனக்கும் கிடைப்பார் அவர். அப்ப கடவுளுங்கிறவர் எல்லாருக்கும் எப்போது கிடைக்கக்கூடியவரா இருப்பதனாலே அவர் விஷயத்துல யாரும் போட்டி போட வேண்டியதே இல்லை. சரி, அப்ப போட்டி போடாம இருக்க என்ன செய்யணும்? அத அடுத்து வரக்கூடிய தாயுமானவருடைய பராபர கண்ணி மூலமா சுவாமிஜி சுட்டி காட்டுறார். எல்லாரும் இன்புற்று இருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும், எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்கணும், இதுதான் என்னுடைய எண்ணம். இதை தவிர வேறு நாட்டம் எனக்கு இல்லப்பா அப்படின்னு இறைவன் சொல்றார். எல்லாரும் நல்லா இருக்கணும்னா என்ன ஆயிடும்? நீ எப்படி வேணா இருந்துட்டு போ, எனக்கு கவலை இல்லை, நான் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறவன் சுயநலமி. அப்படி சுயநலம் கொள்ளுகிறவன் அடுத்தவர்களுடைய நலனை பற்றி சிந்திக்காமல் தன் காரியத்தை சாதிப்பதற்கு மட்டும் வாழ்கிறான். ஆனா சமுதாய வாழ்க்கையில அப்படி தன் காரியத்தை மட்டும் பார்த்து கொண்டு போக முடியாது. இவன் காரியமே சில சமயங்கள்ல பிறத்தாரால பிறர் மூலம் நிறைவேற வேண்டியதாக இருக்கும். அப்போ பிறரோடு அனுசரித்து போக வேண்டியது அவசியம் சமுதாயத்துல. அதனால சுயநலத்தை விட்டு கொடுத்தா தான் போட்டி குறையும். அனுசரணை மனப்பான்மை வேண்டும். அதனால மற்ற துறைகளில் கூட இந்த போட்டியை குறைக்கணும்னு சொன்ன அனுசரணை இருந்தால், அதாவது அடுத்தவர்களோடு வேறுபாடுகளை குறைத்து கொண்டு இணைந்து வேலை செய்வது, இணக்கமாக இருப்பது, அந்த மனப்பான்மை இருக்கணும். அதுக்கு அடிப்படையா என்ன இருக்கணும்? எல்லாரும் நல்லா இருக்கட்டும், எனக்கு மட்டும் கிடைக்கணும்னு அவசியம் இல்லை, எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை நம்ம மனசுக்குள் வளர்த்து கொண்டு வர வேண்டும். அப்பொழுதுதான் போட்டி மனப்பான்மை நீங்கும். போட்டி மனப்பான்மை போகும்போதுதான் வெறுப்பு பகை எல்லாம் நீங்கி மனம் அமைதி அடையும். ஜெய் ஸ்ரீ சாரதா மகாமாயி கி ஜெய். ஜெய் ஸ்ரீ சத்குருநாத் மகாராஜ் கி ஜெய்.